வணக்கம். செல்வ கணபதியே சரணம். மீன ராசி, கன்னியா ராசி, இந்த இரு ராசிகளுக்கும் இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி நிம்மதியை நோக்கி உங்கள் வாழ்க்கை அமையுமா என்பதை பார்ப்போம். மீனராசி ஏழரை சனியில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மீனராசிக்கு மூன்று குணங்கள் உண்டு. குருவோட குணம், சனி பகவான குணம், புதன், இந்த மூன்று கிரகத்தின் ஆதிக்கம் கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியும் குரு பகவான் தான். தெளிவாக யோசனை செய்து எதையும் செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். குரு பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தைரியம், முயற்சி, முயற்சி என்ற ஸ்தானத்தின் மீது குரு பயணிப்பதால் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். குருவின் பார்வை லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் நிறைய நன்மைகள் உண்டாகும். புதிய தொழில், புதிய வியாபாரம், ஏழரை சனியால் முடக்கப்பட்ட தொழில் வியாபாரம், நீங்கள் ஏதாவது கம்பெனி நிறுவனம் ஏதாவது நடத்தியிருந்தால் அதெல்லாம் பாதிப்புக்குள்ளாக இருந்தால் அவையெல்லாம் சரியாகக்கூடிய, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் முக்கியமான முக்கிய முக்கியமாக இருக்க, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவானதாக எடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாக்கியஸ்தானத்தின் மீதும் குருவின் பார்வை, ஒன்பதாம் இடத்தின் மீதும் குருவின் பார்வை. தாய் தந்தையரால் நன்மைகள் உண்டு. மூதாதையர்கள் சொத்துக்கள் வர வர வாய்ப்புகள் உண்டு. குரு ரிஷபராசியில், சூரியனும் சுக்கிரனும் தனஸ்தானத்தில், சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். தந்தை மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீன ராசியில் ராகு, செவ்வாய், புதன், கன்னி ராசியில் கேது, மகர ராசியில் சந்திரன், சனி பகவான் கும்பராசியில். இது இந்த வார கிரக நிலைகள். அதாவது குருவோட ஆதிக்கம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நிலை தெரியாமல் போக வழி தெரியாமல் நீங்கள் யாராவது சிலர் இருக்கிறீர்கள் என்றால் இப்பொழுது வழிகாட்டக்கூடிய பாதை தெரியும், வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. இதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் செய்து கொண்டே இருக்கும், கெட்டது செய்து கொண்டே இருக்கும். அகலக்கால் வைக்காதீர்கள். கணவன் மனைவியாக இருந்தால் ஒற்றுமையாக இருக்க பாருங்கள், சமாதானம் செய்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசிக்கொண் பேசி தீர்த்து கொண்டால் அது ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. கன்னியராசியை பொறுத்தவட்டில் இதுவரை எட்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பிரவேசம் செய்கிறார். நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணம் தொடரப்போகிறது. வருமானம் இழப்பு, கடன் சுமைகள். கன்னிராசிக்கு பாதிப்புகள் என்று பார்த்தால் வருமான இழப்பு, கடன் சுமைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது உறவுகள் மூலம் பிரச்சனைகள் என நீங்கள் பணி செய்யும் இடத்தில் பிரச்சனைகள், கடன் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாமல் திண்டாடக்கூடிய நேரங்கள் எல்லாம் நீங்கள் கடந்து கொண்டு இப்பொழுதும் அந்த நிலையில் பல பேர்கள் உள்ளார்கள். சில பேர்கள் அவர்கள் சுய ஜாதகத்தின் மூலம் மீனராசிக்கும் கன்னியா ராசிக்கும் நல்ல யோகமாக இருப்பார்கள். அது அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கை சொல்லக்கூடிய, நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு பதிவு. எதையுமே பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் குருவை நினைப்பது நல்லது. முழுமையாக குருவை நினைத்தால் நிம்மதி கிடைக்கும், நல்வழி பிறக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் பத்து பொருத்தங்கள் உள்ளது. இருந்தாலும் பலவிதமான பிரச்சனையில் பல பேர்கள் உள்ளார்கள். சிறப்பாக இருப்பவர்கள் ஒரு குறைவு. பத்து பேர்ல மூணு பேர் தான் நல்லா இருக்காங்க. மிச்சம் ஏழு பேர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டு இருக்காங்க, வேதனைப்பட்டு இருக்காங்க. இந்த நேரம் குருவின் குருவோட பெயர்ச்சி இரு ராசிகளுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நேரடியாக மீனராசிக்கு ஏழாம் பார்வையாக ரிஷப ராசியில் அமர்ந்து கொண்டு கன்னியா ராசியின் மீது குரு பார்வை. கணவன் மனைவி பிரச்சனைகள் நிச்சயம் தீரக்கூடிய வாய்ப்புகள் மீனராசிக்கும் கன்னிராசிக்கும் சார்ந்தவர்களுக்கு உண்டு. வெற்றிகள் உண்டு, பதவி உயர்வு உண்டு. மீனராசினியர்களுக்கு அதாவது பார்ட்னர் ஸ்தானத்தின் மீது, வருமானம் வரக்கூடிய ஸ்தானத்தின் மீது, மனைவி ஸ்தானத்தின் மீது, கணவன் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை பதிவு பதியிருப்பதால் வீட்டில் நிம்மதி கிடைக்கும், வருமானம் வாய்ப்புகள் கிடைக்கும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும்.
வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல மாறக்கூடும். ஏழரை சனி, ஏழரை சனி என்றால் கெட்டது அல்ல, நல்லதும் செய்யக்கூடிய கூடியவர் தான் சனி பகவான். எதை செய்தாலும் மந்தமாக செய்வார் சனீஸ்வர பகவான். ஆனால் நன்மை செய்ய வேண்டுமென்றால் நிறைய செல்வங்களை, சொத்துக்களை, ஒருவருக்கு நிறைய சொந்த வீடுகள் இருக்கு, நிறைய ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்குன்னா சனீஸ்வர பகவானோட அருள் வேண்டும், சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் வேண்டும். அது இருந்தால் தான் சொத்து இருக்கும். சொத்து இல்லைன்னா அந்த வீடு பஞ்ச பரதேசி ஆயிடும். அதனால சனி பகவானை வழிபடுங்கள். சனி ஏழரை சனி. வாகனங்களை மிக மெதுவாக ஓட்டுங்கள், விபத்தை தவிர்க்கலாம். நீங்கள் பணி செய்யும் இடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி சிக்கலை வரவைத்துக் கொள்ளாதீர்கள். நேரம் நல்லாகுதுன்னு சொல்லி பஸ்ஸுக்கு முன்னாடி போய் நின்னா நம்ம பஸ் ஏற்றிட்டு தான் போவோம். நேரம் இப்போ மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை சனி, அதில் எந்த மாற்றம் இல்லை, அதை நல்ல நேரம் என்று சொல்லவே முடியாது. ஆனால் குரு வந்து இப்போ இரண்டில் இருந்து மூன்றாம் வீட்டில் பயணிக்கிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு வெற்றிகளை, ஏன்னா குரு பார்வை தான் முக்கியம். குரு பார்வை உங்கள் வீட் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வெளிச்சத்தை கொடுக்க போகிறது, நல்ல வழிகளை காட்டப் போகிறது. மீனராசினியர்கள் தெளிவாக சிந்தித்து முடிவெடுங்கள். நாலு பேர் நல்லது சொன்னால் அந்த நல்லது சொல்கிறவங்கள ஏதாவது வாயில விஷம் வச்சு பேசுகிறாங்களா, இல்லை நம்ம இது செஞ்சால் நம்ம கெட்டு போயிடுவோமா அப்படின்றதெல்லாம் யோசனை செய்து முடிவெடுத்து செய்வது நல்லது. கன்னியா ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாம் என்ன சூழ் கன்னியா ராசினியர்கள் எந்த சூழலில் இருக்கிறோம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்வதற்கே பல ஆண்டுகள் ஆயிருக்கும். எந்த எந்தெந்த ஸ்டேஜ் எல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்கன்றத அதை அதை வந்து நீங்கள் ஜட்ஜ்மெண்ட், அதை நீங்கள் சரியாக ஆலோச ஆலோசனை பண்ணி அதுக்கு இந்த இதில் தான் நம்ம மாட்டின்னு இருக்கோம், இந்த பிரச்சனையிலேருந்து தான் நம்ம வெளியே வரப்போகிறோன்ற ஒரு அந்த நிலையை அடைவதற்கே உங்களுக்கு இவ்வளோ தெளிவான காலம் இப்போ தான் வந்திருக்கு, வரப்போகுது. அதனால் கன்னிராசினியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வருமானங்கள் நிச்சயமாக வருமான வாய்ப்புகள் உண்டாகும். எட்டில் படாத பாடுபட்டீர்கள், ஏழாம் இடத்துல வரும்போதே கன்னிராசினியர்களுக்கும் பாதிப்பு தான். இப்போ ஒன்பதாம் இடத்தில் வர இருப்பது நல்லவையே, நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறது கன்னியா ராசிக்கு. மீனராசிக்கும் கன்னியா ராசி வந்து அதிகமாக அறிவுத்திறன் பெற்றவர்கள், பேசக்கூடியவர்கள், பேச்சில் அடுத்தவர்கள் வசீகரம் பெறுவார்கள் கன்னிராசினியர்கள் பேசும் பொழுது. படிப்பில் சிறந்தவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள், கலையில் சிறந்தவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி உதவி செய்து கெட்ட பேர் வாங்குவதிலும் சிறந்தவர்கள் நீங்கள். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம்.
கன்னியா ராசிக்கு இந்த குருவோட பாதையில் நீங்கள் போயிடுங்க, வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும், சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். குழந்தை வரம் வேண்டியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. குழந்தை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம், மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆறில் இருக்கக்கூடிய சனி இப்பொழுதுதான் வேலை செய்ய போகிறார். கேது அமர்ந்து கொண்டு நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்தார் கன்னியா ராசிக்கு. இந்த கன்னிராசி மீனராசிக்கு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சில கணவன் மனைவிகள் பார்த்தீங்கன்னா ஒரே ரொம்ப ஒத்துமையாக இருக்கவங்க நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஒரு சிலர்களை விட அவங்களுடைய சுயஜாதகம் சரியில்லை என்றால் இந்த நேரத்தில் சண்டை போட்டுப்பாங்க, பிரிஞ்சு பிரியக்கூடிய நிலையில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த நேரம் நல்ல நேரம். உங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்தி கொண்டு பாதுகாப்பான ஒரு ஜோனுக்கு போகக்கூடிய நேரம். தெளிவாக சிந்தித்து முடிவெடுத்து செய்யுங்கள், நல்லது உண்டாகும். நாளை குரு பெயர்ச்சி. குரு பகவானுக்கு நல்லா ரெண்டு வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், புஷ்பம், சாமந்திப்பூ, முல்லைப்பூ குருவின் புஷ்பங்கள் அதை வச்சு நல்ல கொண்டக்கடலை வாங்கி ஒரு நூறு கிராம் வாங்கி அவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை நிம்மதியை நோக்கி உங்கள் பயணம் இருக்கும். நீங்கள் நீங்கள் எதை விரும்பி எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், பதவி உயர்வு கொடுக்கும் கொடுக்கும் சம்பள உயர்வை கொடுக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க கன்னிராசினியர்களும் மீனராசினியர்களும். உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனமாக இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி ஏற்றி வழிபடுங்கள், துளசி அர்ச்சனை பண்ணுங்கள், துளசி அர்ச்சனை செய்யுங்கள், வாழ்க்கை வெளிச்சமடையும். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். குரு பெயர்ச்சியில் உங்கள் வீட்டில் மங்களம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகட்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய நல்லவைகள் அனைத்தும் நடக்க குரு பகவான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.